நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம கடலூர் எஃப் இணையதள வானொலி, my city my pride. February 22 வரலாற்றின் பக்கங்களில் இன்றைய முக்கியமான நிகழ்வுகளை தெரிந்து கொள்ளலாம். பிப்ரவரி 22 தேசிய மார்கரிட்டா தினம். இனிப்பு மற்றும் புளிப்பு சுவைகளை சரியாக கலக்கும் இந்த சுவையான புத்துணர்ச்சி ஊட்டும் பானத்துடன் வெயில் நிறைந்த கடற்கரைக்கு சென்று இந்த தினத்தை கொண்டாடுவது. பிப்ரவரி 22 தேசிய நாய் நடைப்பயிற்சி தினம். உங்கள் ரோம நண்பரை நிதானமாக உலாவ அழைத்துச் சென்று ஒன்றாக வெளிப்புறங்களை ஆராயுங்கள், இணைந்திருங்கள், உடற்பயிற்சி செய்யுங்கள். சர்வதேச வால் விழுங்குவோரின் தினம். எதிர்பார்ப்புகளை மீறி மேடையில் தங்கள் தனித்துவமான மற்றும் வசீகரிக்கும் திறமையை வெளிப்படுத்தும் வியக்கத்தக்க திறனை காட்டக்கூடிய நாள் சர்வதேச வால் விழுங்குவோரின் தினம். உலக சிந்தனை தினம். தலைமை பாத்திரங்கள், சமூக சேவை மற்றும் வெளிப்புற சாகசங்கள் பெண்கள் நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்த அதிகாரம் அளிக்கும் உலக சிந்தனை தினம் பிப்ரவரி 22 அன்று கொண்டாடப்படுகிறது. தேசிய கலிபோர்னியா தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. பிப்ரவரி 22 தேசிய இதய வாழ்வு நோய் விழிப்புணர்வு தினம். பிப்ரவரி 22 அபு சிம்பெல் விழா. பிப்ரவரி 22 அந்த பாட்டிலை இரவை திற. பல வருட பொறுமையான காத்திருப்புக்கு பிறகு அழகாக வயதாகி வரும் ஆடம்பரமான அமிர்தத்தை அனுபவிக்கும் நேரம் இது. பிப்ரவரி 22 தேசிய பொழுதுபோக்கு, விளையாட்டு மற்றும் உடற் தகுதி தினம். சுறுசுறுப்பான முயற்சிகளில் நல்வாழ்வையும் மகிழ்ச்சியையும் உயர்த்தும் விதமாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. மேலும் அட்டைகள் தினத்தை விளையாடுங்கள். பிப்ரவரி 22 பல்பொருள் அங்காடி ஊழியர் தினம். அலமாரிகள் இருப்பு வைக்கப்படுவதையும் செக் அவுட் கோடுகள் சீராக இயங்குவதையும் நமது அன்றாட தேவைகள் கவனமாக பூர்த்தி செய்பவர்கள் இந்த பல்பொருள் அங்காடி ஊழியர்கள். அவர்களை நினைவுபடுத்தும் தினம். ஒற்றை பணி நாள் பிப்ரவரி 22. ஒரு நேரத்தில் ஒரு விஷயத்தை சமாளிப்பது போக்குவரத்து நெரிசலுக்கு பதிலாக திறந்த சாலையில் பயணிப்பது போல் எப்படி இருக்குமோ அதை தான் இந்த ஒற்றை பணி நாள் கொண்டாடுவது. வூல்வொர்த் தினம் பிப்ரவரி 22. தேசிய சர்க்கரை வள்ளிக்கிழங்கு சமைத்தல் தினம். தங்க பழுப்பு நிறமாக வறுக்கப்படும் போது அவை வெளியே முறுமுறுப்பாகவும் உள்ளே மென்மையாகவும் மாறும். தேசிய சர்க்கரை வள்ளிக்கிழங்கு சமைத்தல் தினம். பணிவாக இரு நாள். சுய விளம்பரம் ஆதிக்கம் செலுத்தும் உலகில் அமைதியாக மற்றவர்களுக்கு உதவுவதும் செயல்களை சத்தமாக பேச அனுமதிப்பதும் பணிவாக இரு நாள் என்ற நாள் கொண்டாடப்படுகிறது. 22ஆம் நாள் இன்று உலக யோகா தினம். முறுக்கு நீட்டு, மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். மன அழுத்தம் உருகுவதை உணருங்கள். மகிழ்ச்சி உள்ளே பாய்வதை நீங்கள் அனுபவிப்பீர்கள். உலக யோகா தினம் பிப்ரவரி 22. பிப்ரவரி 15 முதல் பிப்ரவரி 23 வரை ரியல் பிரெட் வாரம் கொண்டாடப்படுகிறது. வரலாற்றின் பக்கங்களில் பிப்ரவரி 22ஆம் தேதி பின்வரும் ஆளுமைகளின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது.
மகேஷ் சந்திர நியாயரத்ன பட்டாச்சாரியா 22 பிப்ரவரி 1836 பிறந்த ஒரு இந்திய சமஸ்கிருத அறிஞர். அவர் சமஸ்கிருத கல்லூரியின் முதல்வராக இருந்தவர். வங்காள மறுமலர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்த ஈஸ்வர் சந்திர வித்யாசாகருடன் பணியாற்றியவர். அவரது நண்பராகவும் இருந்தவர். 10ஆம் சாமராஜேந்திர உடையார். இவர் மைசூர் ராஜ்யத்தின் பிரதிநிதிகள் சபையை நிறுவியவர். இவர் பிப்ரவரி 22 1863 பிறந்தவர். இவர் 1893 சுவாமி விவேகானந்தரின் சிகாகோ பயணத்திற்கு அவர் நிதியுதவி செய்தார். பெண்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து கன்னட பசோஜீவினி பள்ளியை நிறுவினார். 10ஆம் சாமராஜேந்திர உடையார் 1863 பிப்ரவரி 22 அன்று மைசூரில் உள்ள பழைய அரண்மனையில் பிறந்தார். இந்துலால் கனையாலால் யாக்னிக். இவர் ஒரு இந்திய சுதந்திர ஆர்வலர், எழுத்தாளர் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர். இவ்வாறாக அடுத்தது பிப்ரவரி 22 அன்று பின்வரும் ஆளுமைகளின் நினைவு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. கஸ்தூரிபாய் மோகன்தாஸ் காந்தி ஒரு இந்திய அரசியல் ஆர்வலர். 1883 மோகன்தாஸ் காந்தியை மணந்தார். தனது கணவர் மற்றும் மகனுடன் இணைந்து பிரிட்டிஷ் ஆட்சி செய்யப்பட்ட இந்தியாவில் இந்திய சுதந்திர இயக்கத்தில் ஈடுபட்டார். அவர் தனது கணவர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியால் மிகவும் ஈர்க்கப்பட்டார். 1944 கஸ்தூரிபாவுக்கு 2 மாரடைப்பு ஏற்பட்டது. அதன் பிறகு அவர் படுக்கையில் அடைக்கப்பட்டார். அவர் பிப்ரவரி 22 1944 அன்று பூனாவில் உள்ள ஆகா கான் அரண்மனையில் 74 வயதில் இறந்தார். அபுல் கலாம் ஆசாத் சுதந்திர இந்திய இயக்கத்தின் ஒரு அறிஞர், இஸ்லாமிய இறையியலாளர், சுதந்திர ஆர்வலர் மற்றும் இந்திய தேசிய காங்கிரசின் மூத்த தலைவர். இந்தியா சுதந்திரம் அடைந்ததை தொடர்ந்து அவர் இந்திய அரசாங்கத்தின் முதல் கல்வி அமைச்சராக இருந்தவர். சுக்பீர் ஒரு நாவலாசிரியர், சிறுகதை எழுத்தாளர், கவிஞர் மற்றும் கட்டுரையாளர். அவர் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக எழுதி வருகிறார். தனது எழுத்து வாழ்க்கையில் அவர் 7 நாவல்கள், 11 சிறுகதை தொகுப்புகள், 5 கவிதை தொகுப்புகள், கட்டுரைகள், கடிதங்கள் மற்றும் புத்தக மதிப்புரைகளை எழுதியுள்ளார். பிப்ரவரி 22 2012 அன்று மாரடைப்பு காரணமாக அவர் இறந்தார். மற்றும் இந்திய வரலாற்றில் மற்றும் உலக வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தக்க நிகழ்வுகளை நினைவு கூறலாம் இந்த நாளில். பிப்ரவரி 22 இத்தாலிய அமெரிக்க வைரலாஜிஸ்ட் மற்றும் நோபல் பரிசு பெற்ற ரெனால்டோ டல்பெக்கோ பிறந்தார். அமெரிக்க நோய் எதிர்ப்பு நிபுணரும் நோபல் பரிசு பெற்றவருமான ஜே மைக்கேல் பிஷப் பிப்ரவரி 22 1936 பிறந்தார். வெல்ஷ் கவிஞரும் நாவலாசிரியருமான பிலிப் கிராஸ் பிறந்தார். பிப்ரவரி 22 1952. 1967 இதே நாளில் இந்தோனேஷிய ஜனாதிபதி சுகர்னோ அனைத்து நிர்வாக அதிகாரங்களையும் இராணுவ சர்வாதிகாரி ஜெனரல் ஹாஜி முகமது சுகார்டோவிடம் ஒப்படைத்தார். பதவியில் மட்டுமே ஜனாதிபதியாக இருந்தார். 1974 பால்டிமோர் வாஷிங்டன் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ஒரு விமானத்தை கடத்த சாமுவல் பிக் முயற்சித்தார். அது வெற்றி பெற்றால் அவர் விமானத்தை வெள்ளை மாளிகையில் மோதி ஜனாதிபதி ரிச்சர்ட் நிக்சனை கொல்ல திட்டமிட்டிருந்தார் 1974. இந்த பிப்ரவரி 22 அன்று மிகவும் வரலாற்று முக்கியத்துவம் நிறைந்த நாளாக நாம் சொல்வது உலக சிந்தனை தினம். உலகளவில் பெண் சாரணர்கள் மற்றும் பெண் வழிகாட்டிகளால் கொண்டாடப்படும் இந்த நாள் சாரண பணி மற்றும் வழிகாட்டுதலின் உலகளாவிய சகோதரத்துவத்தை பற்றி சிந்திக்க அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இது நட்பை ஊக்குவிக்கிறது மற்றும் உறுப்பினர்கள் இயக்கத்திற்கான அவர்களின் அர்ப்பணிப்பின் பரந்த தாக்கங்களை பற்றி நமக்கு சிந்திக்க ஊக்குவிக்கிறது. குற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஐரோப்பிய தினம். ஐரோப்பிய ஒன்றியத்தால் நிறுவப்பட்ட இந்த நாள் குற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்களை அங்கீகரித்து ஆதரிப்பதையும் அவர்களின் உரிமைகள் மற்றும் அவர்களுக்கு கிடைக்கும் சேவைகள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது இந்த நாள். ஜார்ஜ் வாஷிங்டனின் பிறந்த நாள். அமெரிக்காவில் பிப்ரவரி 22ஆம் தேதி அமெரிக்காவின் முதல் ஜனாதிபதியான ஜார்ஜ் வாஷிங்டனின் பிறந்த நாளை குறிக்கிறது. பிப்ரவரி மாதம் 3வது திங்கட்கிழமை ஜனாதிபதிகள் தினத்தின் ஒரு பகுதியாக இது அதிகாரப்பூர்வமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் பலர் இன்னும் குறிப்பிட்ட தேதியை ஒப்புக்கொள்கிறார்கள். மீண்டும் மற்றும் ஒரு வரலாற்று பக்கங்களில் நாளை புரட்டி பார்க்கலாம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம கடலூர் FM இணையதள வானொலி, my city my pride. நன்றி.